மத்திய அரசு போஷான் அபியான் திட்டத்தின் மூலம் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்தை அளிப்பதன் மூலம் ஆரோக்கியமான குழந்தை பிறப்பு சேலம் மாவட்டத்தில் உறுதி செய்யப்பட்டு வருகிறது. இதுகுறித்த சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்கிறார் திருவள்ளுவர். ஒவ்வொரு இல்லத்திலும் குழந்தை பிறப்பு என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. குழந்தை கருவுற்றது முதல் பள்ளிக்கு செல்வது வரை அந்த மழலை ஏற்படுத்தும் மாற்றங்களால் மகிழ்ச்சியால் வீடுகள் நிரம்புகின்றன. நம்முடைய வீட்டில் இருப்பவர்களை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வதைப் போலவே மத்திய அரசு போஷன் அபியான் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு கர்ப்பிணி தாய்மார்களையும் கவனத்துடன் பார்த்துக் கொள்கிறது. சேலம் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பதினேழாயிரத்தி எழுநூறு கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கப்படுகிறது. தங்கமான ஆயிரம் நாட்கள் என்ற பெயரில் அங்கன்வாடி மையங்கள் வாயிலாக கர்ப்பிணி பெண்களின் உடல்நிலை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படுகிறது. ஆரோக்கியமான குழந்தை பிறப்பை உறுதி செய்திடும் வகையில் தேவையான மருத்துவ ஆலோசனை, ஊட்டச்சத்தும் வழங்கப்படுகிறது. மேலும் பதினாலாயிரத்தி அறுநூறு பாலூட்டும் தாய்மார்களுக்கும் ஊட்டச்சத்து இணை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஆரோக்கியமான குழந்தை பிறப்பு உறுதி செய்யப்படுவதாக கூறுகிறார் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் சேலம் ஊரக வட்டார திட்ட அலுவலர் திருமதி ராஷ்மிகா.
ஸோ இவங்களுக்கு பேசிக் நியூட்ரிஷன் நம்ம காம்ப்ளிமெண்ட்ரி ஃபீடிங் கொடுத்துட்டே இருக்கிறனால அவங்களுக்கான basic nutritions, micro nutrition deficiencies வந்து இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறோம். Healthy mother is healthy infant அப்படின்னு சொல்லுவாங்க. So from pregnancy to zero to six வரைக்குமே எங்களுடைய குழந்தையுடைய health, overall health plus growth monitoring Poshan Abhiyan மூலமாக நாங்கள் என்ஷூர் பண்ணிட்டு வரோம்.
கர்ப்பிணியானது முதல் தொடர்ச்சியாக அங்கன்வாடி பணியாளர்கள் அக்கறையுடன் கவனித்துக் கொள்வது மகிழ்ச்சி அளிப்பதாக மகளிர் தெரிவித்தனர்.
ப்ரெக்னென்ட் ஆன முதல் வாரத்துலேருந்து சிஸ் மேம்கிட்டையும் சிஸ்டர்கிட்டையும் வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அப்புறமா மாதம் மாதம் வந்து மாவு வந்து மாவு வாங்கிக்கிறோம். நியூட்ரிஷன் நல்லா ஒர்க் ஆகுது.
நாங்கள் முன்ன நான் மாசமாக இருக்கும் போதுலேருந்து பாப்பாவுக்கு கிட் கிட்டு கொடுத்தாங்க. அதில் நல்லா சத்துள்ள பொருளெல்லாம் இருந்தது, சாப்பிட்டேன். அப்புறம் பாப்பா பிறந்தாங்க. பாப்பாவுக்கும் இப்போ மாவு பாக்கெட்டு, பிஸ்கெட்டு இதெல்லாம் சத்து பொருள் கொடுக்குறாங்க. இது ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
உள்ளம் மகிழும் மனச்சூழலும் ஊட்டச்சத்து மிக்க புறச்சூழலும் ஒருங்கே அமையும் போது ஆரோக்கியமான குழந்தை பிறப்பு உறுதி செய்யப்படுகிறது. சேலம் மாவட்டத்தில் ஆறு வயது முதல் இரண்டு வயது வரையுள்ள ஐம்பத்தேழாயிரத்தி நூறு குழந்தைகள் மற்றும் அவர்களின் அன்னையருக்கு போஷன் அபியான் திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்து வழங்கப்படுகிறது. தனியார் மருத்துவமனைகளில் பல ஆயிரம் செலவு செய்து கிடைக்கும் அனைத்து சேவைகளும் அங்கன்வாடி மையங்களில் இலவசமாகவும் இனிமை நிறைந்ததாகவும் கிடைப்பதால் வலிமையான இந்தியாவின் வருங்காலம் வளமை நிறைந்ததாக மாறி வருகிறது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.